ஹாய் மக்களே, நான் தான் பாக்ஸர் பாண்டி பேசுகிறேன். இது எந்த மார்க்கெட்டுன்னு பார்த்தீங்களா, காசிமேடு மார்க்கெட்டு தான், பழைய மார்க்கெட்டு இது. அது இந்த மீன் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்களா, கேரளாவுக்கு போகுது. பேக்கிங்கு வெட்டி அது வேறு லெவலில் அண்ணன் பேக்கிங்லாம் பண்ணுவார். அந்த சைடில் பாருங்கள். இது இந்த மீன் பேர் என்னன்னு பார்த்தீங்களா, ஏமகோலான்னுவாங்க. ஏமகோலா கேரளாவில் ஃபேமஸ்ஸு ஏமகோலான்னாவே. அது காசிமேடு மீன் தான், லைவாக இருக்குது. துண்டி மீன் இது. இதுமாரி மீன் எங்கே பார்க்கணுன்னா நீங்கள் காசிமேடு மார்க்கெட்டுக்கு வாங்க. அடா இப்படி ஒரு மீனா, இவ்வளோ பெரிய மீனா அப்படின்னாவே நீங்கள் காசிமேடு மார்க்கெட்டுக்கு வாங்க. வேறு லெவலில் இருக்குது மீன். அதேமாரி மீனை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பெரிய மீன் பாருங்கள். ரத்தம் வெட்டினோன்னு இவ்வளோ ரத்தம் லைவாக வருதுன்னு மட்டும் பாருங்கள் மீன். திரும்பி இந்த மீன் வந்து மூணே பீஸ் தான் போடுவேங்க. மூணே பீஸ் போட்டால் தான் மீன் நல்லாயிருக்கும். வேறு லெவலு. பார்த்துனே இருங்க வீடியோவை, மறக்காமல் வீடியோ பாருங்கள். வீடியோ பார்க்கறது பெருசு இல்லை நண்பர்கள். அனைவரும் பெல் பட்டன் அமைக்கி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, hi friends.
और बाकी क्या बोले? आठ को आठ कल कल रात को बैठेंगे और फिर परसों बम्बई आएंगे, फिर उसके बाद में अगले दिन अ, मनाली। हाँ, बड़ा मजा है। तुम लोग की तुम लोग की आपकी तैयारी मालूम है? तुम लोग को मिस कर रहा हूँ कितना, तुम्हारे डायलॉग यार मिस कर रहा हूँ, तुम्हारे डायलॉग मिस कर रहा हूँ।
இந்த கோலா வெட்டு, நான் எடுக்கிறேன் வீடியோ. எனக்கு கரெக்டாக வராது. நீ பின்னாடி இருந்தா எடுத்துருக்காரு.
முன்னாடி வரலைங்களே.
பார், அந்த கோலா வலிச்சுக்கோ. வயிற்றுல தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கோ. சுத்தமாக வச்சுக்கோ.